தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த நற்செய்தி பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 118. இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக நாம் வாசிக்க இருப்பது, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். அதாவது கடவுளுடைய உன்னதமான பரிசுத்தமான தூய நாமத்தை சொல்லி வழிபடுகின்ற ஒவ்வொருவரும், அவரிலே நம்பிக்கை கொள்ளுகின்ற ஒவ்வொருவரும், அவருக்கு முதன்மையான இடத்தை தங்களுடைய வாழ்வில் கொடுக்கின்ற ஒவ்வொருவரும் ஆசீர் பெற்றவர் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே மிக பெரிய ஒரு செல்வம் எது என்று சொன்னால் அது கடவுளுடைய ஆசீர்வாதம் மட்டுமாகத்தான் இருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே எவ்வளவோ பொருட்களை, எத்தனையோ செல்வங்களை நாம் விலை கொடுத்து வாங்கிவிடலாம். ஆனால் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு செல்வம் எது என்று சொன்னால் அது கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையை, விசுவாசத்தை நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். எனவேதான் இப்படிப்பட்ட இந்த ஆசீர்வாதத்தை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள நாம் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கடவுளின் முன்பாக நிற்கின்ற ஒவ்வொருவருமே ஆசீர்வதிக்க பெற்றவர்கள் என்று இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் பிறந்த நாள் கொண்டாடுகிற பொழுது, அல்லது புனிதர்களுடைய திருநாளை கொண்டாடுகின்ற பொழுது, அல்லது திருமண நாளை கொண்டாடுகின்ற பொழுது மற்றவருடைய ஆசீர்வாதத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய வயதிலே மூத்தவர்களிடத்திலே சென்று நாம் தலைவணங்கி ஆசீர்வாதத்தை பெறுகின்ற பொழுது அது ஒரு மன நிறைவை, மன மகிழ்வை தருகிறது. ஆனால் அப்படிப்பட்ட பெரியவர்களையே ஆசிர்வதிக்கிற கடவுளின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும்? அதைவிட மகிழ்ச்சியானதாக அல்லவா இருக்கும். எனவேதான் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்று கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். பல சமயங்களில் இந்த உலகத்தில் நாம் எதை கடவுளாக பார்க்கிறோம்? செல்வத்தை நாம் பல சமயங்களில் பெரிய ஒரு கடவுளாக பார்க்கிறோம். இன்றைய உலகிலே ஒரு மனிதனை மற்ற மனிதன் மதிக்கிறான் என்று சொன்னால் அவரிடத்திலே செல்வம் இருக்கிறது, அதிகப்படியான பணம் இருக்கின்றது அல்லது அதிகப்படியான புகழ் இருக்கின்றது என்று அதிகப்படி அதிகப்படி என்று சொல்லி ஒரு மனிதனை அல்லது ஒரு சமுதாயத்தை, ஒரு நாட்டை நாம் உயர்வாக மதிப்பிட்டு சொல்லுகின்றோம். ஆக செல்வத்தை கடவுளாக பார்க்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே இந்த செல்வத்தை எல்லாவற்றையும் நமக்கு கொடுப்பவர் கடவுள். இந்த உலகத்தை படைத்த அந்த தெய்வம்தான் நம்முடைய செல்வமாக இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையான செல்வம் எதுவென்று சொன்னால் கடவுள்தான் நம்முடைய செல்வம். எனவேதான் அந்த கடவுளை நாம் செல்வமாக பார்த்து அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் என்னுடைய வாழ்விலே உயர்ந்தது, முதன்மையானது என்று சொல்லி அதை நாம் பெற முற்படுகின்ற பொழுது நாம் அனைவருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எனவேதான் இன்றைய நற்செய்தியிலும் நாம் பார்க்கின்றோம், இன்றைய இந்த திருப்பாடல் நற்செய்தியிலும் இதை நாம் காண்கின்றோம். மனிதன் மீது நம்பிக்கை வைப்பதை விட, உயர்குலத்தவர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே, ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்று சொல்லப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, என் மன்றாட்டை நீர் கேட்டருளினீர், ஆதலால் நான் உமக்கு தொடர்ந்து நன்றி செலுத்துவேன் என்று இன்றைய திருப்பாடல் வரிகள் நமக்கு முடிவடைகின்றது. நாம் கடவுளிடத்திலே தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எனவேதான் எரேமியா புத்தகம் 33 3வது இறை வார்த்தையிலே இவ்வாறாக சொல்லப்படுகிறது. என்னை நோக்கி நீ மன்றாடு, நீ அறிந்திராத மாபெரும் செயல்களை நான் உனக்கு விளக்கி கூறுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கடவுள் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். இந்த வார்த்தை நம்முடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய செவிகளில் மட்டுமல்ல, மாறாக நம்முடைய உள்ளத்திலும் எதிரொலித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலே உண்மையான ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால், உண்மையாக எல்லா சமயங்களிலும் நம்மை நேசிக்கிறார் என்று சொன்னால் அது கடவுளாகத்தான் இருக்க முடியும். இந்த கடவுளுடைய இந்த அன்பை, இந்த ஆசீர்வாதமாகிய செல்வத்தை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்திட கடவுளை நோக்கி நாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும், மன்றாடி கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயம் இறைவன் நம்முடைய ஜெபத்திற்கு, நம்முடைய விண்ணப்பத்திற்கு உரிய நேரத்தில் உரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்துவார். இதுதான் நாம் உலகத்திலே பெறுகின்ற ஒரு பெரிய செல்வமாக இருக்கின்றது. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர்களாக, கடவுளை முதன்மைப்படுத்தியவர்களாக, கடவுளுக்கு முதன்மையான இடத்தை கொடுக்கின்றவர்களாக இருந்து ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வோம். அந்த ஆசீர்வாதத்திற்கு ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக அந்த இறைவனையே பற்றி கொண்டு வாழ தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். வல்ல இறைவன், நல்ல தெய்வம் நம் அனைவரையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக.
ஜெபிப்போமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசக்கரம் கொண்டு வழிநடத்துகிற அன்பான வானகத் தந்தையே சுவாமி, உம்முடைய ஆசிர்வதிக்கக்கூடிய அன்பான கரங்களிலே ஆண்டவரே, இதோ எங்களையும் எங்களது குடும்பத்தையும் நீர் எங்களுக்கு எங்களுடைய வாழ்விலே கூட்டி கொடுத்த இந்த மேன்மையான உன்னதமான இந்த நாளையும் உமக்கு நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிற காரியங்கள் எங்களுடைய சித்தப்படி அல்ல, மாறாக எங்களை படைத்து பராமரித்து பாதுகாக்கிற உம்முடைய சித்தத்தின்படி ஆசிர்வாதமாய் அமைய நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உதவியின் கரங்களாக நீர் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும். தொடர்ந்து எங்களையும் எங்களது குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். வல்லமையுள்ள உம்முடைய கரத்தின் கீழ் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதியும். என்னாலும் உமக்கு நன்றி கடன் உள்ளவர்களாக, உமக்கு நன்றி செலுத்துபவர்களாக நாங்கள் இருக்க எங்களை தொடர்ந்து வழிநடத்தும். எங்கள் ஜெபம் கேட்கின்ற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.